பிரியமான சகோதரனே சகோதரியே, புதிய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய மகிமையின் அபிஷேகத்தின் காரியங்கள் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிட்டு இருக்கார். எபேசியர் நாலு இருபத்தி மூணு, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிட்டு இருக்காரு. பழைய நிறைய கிரியைகளை செஞ்சு செஞ்சு உங்களுக்குள்ள இருக்கிற ஆவி தோய்ந்து போச்சு. பிரதர், ரொம்ப வருஷம் முன்னாடி நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன், ரொம்ப வருஷம் முன்னாடி அந்நிய பாஷை பயங்கரமா பேசுவேன், ஆனா இன்னைக்கு என் ஆவி தோய்ந்து போச்சு, என் ஆவி ஜீரோ ஆயிடுச்சு, எனக்குள்ள அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்ப முடியல, அந்த வரங்கள் வல்லமைகளை என்னால் உணர முடியல, ஆரம்பத்திலேருந்து அந்த ஜெப ஆவி எனக்குள்ள இல்லை, அந்த தரிசனம் பார்க்குற காரியம் இல்லை, அந்த தீர்க்க தரிசன வரம் இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க உள்ளத்துல ஒரு புதிய ஆவியை கர்த்தர் வைக்கிறேன்னு சொல்றார். ஒரு புதிய ஆவி உள்ளவர்களாய் நீங்கள் மாறணும்னு சொல்றார். நிறைய நேரங்களில் உங்க பிள்ளைகள் மூலமா, உங்களுடைய சில விடுபட முடியாத பாவ கிரியை மூலமா, இச்சைகள் மூலமா, கண்களின் இச்சை, செயல்களின் கிரியைகள் மூலமா உங்க ஆவியை நீங்க அவிச்சு போட்டுட்டீங்க. உங்க ஆவி உங்களை விட்டு போயிடுச்சு. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆவி ஒன்றும் இல்லாம அப்படியே ஒன்றும் இல்லாம ஜீரோவா இருக்கு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ள ஒரு புதிய ஆவியை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ புதிய ஆவி உள்ளவனா நீ மாறு, புதிய ஆவி உள்ளவனா நீ மாறு. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, இழந்து போயிட்டீங்களே அப்படின்னு கவலைப்படாதீங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்க மேல இன்றைக்கு அந்த மேல் வீட்டறையில் இறங்கின அபிஷேகத்தை உன் வீட்டுக்குள்ள, உன் சபைக்குள்ள, ஊழியரே உங்க ஊழியத்துல கர்த்தர் ஊத்துறேன்னு சொல்லி ஆவியான இன்னைக்கு தீர்க்க தரிசனம் உங்களோட பேசிட்டு இருக்கார்.